செங்கோட்டையன் அவர்கள் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து மீண்டும் வந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சாரோ, அவர் இணைஞ்ச உடனே அங்க இருக்கிற ஈரோட்டில் இருக்கிற நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாருன்னா, இன்னும் 3 நாள்ல வந்து ஒரு பொதுக்கூட்டம் அங்க நடைபெறும், நான் அதில் பங்கேற்பேன் அப்படின்னு சொல்லி. சித்தறிய செங்கோட்டையன் கோட்டை அப்படின்னு தான் வந்து நேற்று நடந்த அந்த கூட்டத்துல மக்கள் திரளை நம்ம பார்க்கணும். ஒருவேளை செங்கோட்டையன் அவர்களுக்கு உண்மையிலுமே வந்து மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு இருக்கு அப்படின்னா வச்சுக்கோங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து உள்ளே நுழைஞ்சிருக்கும் கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ள அந்த அளவுக்கு வந்து தங்களுடைய ஆதரவாளர்களை வச்சு மிரட்டியிருப்பாரு, இல்லைன்னா தடுத்திருப்பாரு. அவர் போய் தைரியமா அவரோட கோட்டையிலே நின்றுட்டு இந்த 2026 சட்டமன்ற இல்ல, நீங்க சொன்ன மாதிரி தொடக்கத்துல வந்து அவர் பாஜக கட்சிக்கு தான் பேசினாரு. அதன் பிறகு வந்து பாஜக தலைவர்களே நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, செங்கோட்டையனை சேர்த்துங்கன்னு சொன்னாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி வந்து அதுக்கு ஒத்து வரல. ஒன்ஸ் வந்து என்னை மீறி போயிட்டீங்கன்னா போனதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் leo stalin. வணக்கம் பிரதர். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மீண்டும் களத்தில் திரு இபிஎஸ் அவர்கள். நேற்று வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து அவருடைய பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணும்போது அதிகப்படியான மக்கள், பெருவாரியான மக்கள் வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்க வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த எடப்பாடி பழனிசாமி தனிப்பட்ட ஒருவன் அல்ல, 2 கோடி தொண்டர்களுடைய பிரதிநிதி. மீண்டும் வந்து நாங்கள் தான் 2026 தனிப்பட்ட தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு. அந்த எழுச்சி உரையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
செங்கோட்டையன் அவர்கள் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து மீண்டும் வந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சாரோ, அவர் இணைஞ்ச உடனே அங்க இருக்கிற அந்த ஈரோட்டில் இருக்கிற நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாருன்னா, இன்னும் 3 நாள்ல வந்து ஒரு பொதுக்கூட்டம் அங்கே நடைபெறும், நான் அதில் பங்கேற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்தே வந்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டாரு. ஸோ அங்க இருக்கிற நிர்வாகிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தொடர்ந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல மிகப்பெரிய அளவில், உங்களுக்கு தெரியும் கொங்கு மண்டலத்துல எந்த அளவுக்கு அதிமுக என்ற கட்சி வலிமையான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தெரிஞ்சு 2006 ஆகட்டும், 2011 ஆகட்டும், 2016, 21 இந்த எல்லா தேர்தலையும் பார்த்தீங்கன்னா எங்க கொஞ்சமா வந்து அதிமுக சர்வீஸ் சந்தித்தாலும் கொங்கு மண்டலத்தை மட்டும் வந்து சரிவே சந்திக்காது, ஸ்ட்ராங்கா இருக்கும். இன்னுமே வந்து அதிமுக கொங்கு மண்டலத்தோட கோட்டைன்னு ஏன் சொல்றேன்னா, அங்க இருக்கிற மக்கள் பெரும்பாலும் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய தொண்டர்கள், அதே போல செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய தொண்டர்கள் ரொம்ப தீவிரமா வந்து அதிமுகவை நேசிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட தொண்டர்கள் இருக்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதை இன்னுமே ஸ்ட்ராங்காக்க தான் பார்ப்பார். ஒரு மாய பிம்பம் வந்து வெளியில என்ன கட்டமைச்சிருக்காங்கன்னா, நம்ம செங்கோட்டையன் அவர்களை அப்படி தமிழக வெற்றி கழகத்துக்கு போனதால் அது வந்து ஒரு பெரிய சரிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பம் வந்து வெளியில கட்டமைக்கப்படுது. அதை வந்து இப்பவே நம்ம உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் 3 நாள்லயே வந்து அந்த பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணாங்க. நீங்க பாத்தீங்க, மிகப்பெரிய கூட்டம் வந்தது அந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்துக்கு. வந்த உடனே எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதுமே வந்து ஒரு கட்சியிலிருந்து போறாங்கன்னா போங்கன்னு விட்டுருவாங்க. ஏன்னா சமீபத்துல வந்து ஓபிஎஸ் இருந்த மனோஜ் பாண்டியன் கூட போனார், அவர் பெருசா எதுவும் கண்டுக்கல. செங்கோட்டையன் அவர்களை ஏன் அப்படி பண்றாருன்னா, செங்கோட்டையன் அவர்கள் ஏன்னா செல்வி ஜெயலலிதா அவர்களும் வந்து இந்த மாதிரி வந்து நிறைய இடங்கள்ல பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒருத்தர் வந்து ஒரு தவறு பண்ணிட்டா கட்சியிலிருந்து நீக்குவாங்க, மீண்டும் நினைச்சுப்பாங்க. அது வந்து ரெகுலரா வந்து அதிமுக நடக்கும். ஏன்னா இன்னொருத்தவங்க வந்து அந்த தவறை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து பண்ணுவாங்க. எம்ஜிஆர் அவர்களும் அதை பண்ணாரு. ஆனா செங்கோட்டையன் வந்து அந்த நீக்கத்தை வந்து அவரால் ஏற்றுக்க முடியல. அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, கட்சியில வந்து நான் ரொம்ப சீனியர், அப்படி இருக்கும்போது என்னைய நீ கட்சியை விட்டு நீக்குவா, உன்னை என்ன பண்றான் பாரு, ஸோ கோபிச்செட்டிப்பாளையத்துல நான் அதிமுகவை தோற்கடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்தார். செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பர்சனல் வெஞ்சன்ஸ், நாம வந்து பழி வாங்கணும் எடப்பாடிய அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. அந்த கட்சியில, அதாவது அதிமுக இருக்கிற நிறைய பேர் வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து நண்பர்களா இருப்பாங்க. அந்த நண்பர்களிடத்திலும் வந்து நிறைய நண்பர்கள் வந்து செங்கோட்டையன் என்ன பேசிட்டீங்கன்னா, ஏன்னா நீங்க அவசரப்பட்டீங்க, நான் கட்சியில இருந்தீங்கன்னா தேர்தல் நேரத்துல வந்து உங்களுக்கு சீட்டு கொடுத்து கோபிச்செட்டிப்பாளையத்துல நிக்க வச்சிருப்போம், ஏன்னா கட்சிக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதா சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச செங்கோட்டையன் அவர்கள் வந்து வருத்தப்பட்டிருப்பார்னு நினைக்கிறேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டத்துக்கு போன பிறகு மிகப்பெரிய அளவில் வருத்தப்பட்டிருப்பார். ஆனா இவ்வளவு கூட்டம் கூடுது. இது வரைக்கும் செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு தனி நபரா நின்று, ஒரு சுழற்சியா நின்று, ஒரே ஒரு முறை சுயேட்சையா நின்று வெற்றி பெற்றிருந்தா அது செங்கோட்டையன் அவர்களுடைய கோட்டை கோபிச்செட்டிப்பாளையம்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா செங்கோட்டையன் அவர்கள் தனித்த நிக்கல, அவரோட முகமே இரட்டை இலை சின்னம் தான். ஸோ அவருக்காக வந்து அங்க மக்கள் வாக்களிக்கல, இரட்டை இலைக்காக வந்து வாக்களிச்சாங்க. இப்ப அவரை தவிர்த்து இன்னொருத்தவங்க போய் அங்க போட்டிட்டாலும் அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. லைக் இரட்டை சின்னத்துல போட்டிட்டாலும் வந்து அவர்கள் தான் வெற்றி பெறுவாங்க. இப்படி இருக்கும்போது இது வந்து பெரும்பாலும் நம்ம வந்து தேர்தல் சமயத்தில் தான் சொல்ல முடியும். ஏன்னா செங்கோட்டையனுக்கு எதிராக யார் நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அது தெரிஞ்சாதான் வந்து அந்த கோபிச்செட்டிப்பாளையத்துல செங்கோட்டையன் அவர்கள் வந்து வெற்றி பெறாரா இல்ல தோல்வி பெறாரா அப்படின்னு நமக்கு தெரியும்.
ஆனா நீங்க சொல்லும் போது என்ன சொல்றீங்க அப்படின்னா, செங்கோட்டையன் வந்து பர்சனல் வெஞ்சன்ஸ்ன்னு சொல்றீங்க. ஆனா திரு செங்கோட்டையன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து பிஜேபி சொன்னதுதான், அவங்க செய்ய சொன்னதுதான் வந்து நான் இந்த விஷயத்தை நான் பண்ணல, ஒருங்கிணைக்கிறது வந்து அவங்களுடைய திட்டங்களா இருந்தது அப்படிங்கிறத ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம் ம்
இந்த பின்னணியில வந்து பிஜேபி ஏற்கனவே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் போதும் இந்த பேச்சும் வந்து நம்ம புறந்தள்ள முடியாதுல்ல.
இல்ல, புறம் தள்ள முடியாது. இப்ப பிஜேபி உங்களை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போக சொன்னாங்களா? சரி,
அது ஒரு மறைமுக அஜெண்டான்னு தானே ஒரு டாக் இருக்கு
எது அது வந்து லைக் செங்கோட்டையன் அங்க போறது வந்து மறைமுக ஒரு பிஜேபியோட அஜெண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களா?
அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு.
சரி சரி, அப்படி கூட இருக்கட்டுமே. நானுமே வந்து லைக் எனக்கும் வந்து நிறைய பேர் அப்படி சொன்னாங்க, பின்னாடி செங்கோட்டையன் பின்னாடி வந்து பிஜேபி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஜூனியர் விகடன்ல வந்து எந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் பல அரசியல் தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, செங்கோட்டையன் வந்து பேட்டி கொடுக்குறாரு, பேட்டி கொடுத்துட்டு டெல்லிக்கு போறாரு. டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷா அப்படி இல்லைன்னா மோடி அவர்களை தான் சந்திக்கணும். அப்படி போகும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்க பாஜக தரப்புல, இல்லை நீங்க நிர்மலா சீதாராமனை மீட் பண்ணுங்க, நாங்கள் அவங்க கிட்ட பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதன் பிறகு செங்கோட்டையன் அவர்கள் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் மீட் பண்றாங்க. அதன் பிறகு செங்கோட்டையன் இங்க வராரு. வந்தோடனே எடப்பாடி பழனிசாமி நிறைய பேருக்கு என்ன சொல்றாருன்னா, நீங்க எங்க கூட்டணியில இருக்கீங்க, நான் கட்சியில இருந்து ஒருத்தரை நீக்கிறேன், அவங்கள வந்து நீங்க இன்வைட் பண்ணி பேசுறீங்கன்னா அப்ப எனக்கு எதிராக வந்து பாஜக செயல்படுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின்ஸை வந்து பாஜக தலைமைக்கு டெல்லியில வந்து கேட்டார் அவர். அதன் பிறகு வந்து முக்குலத்தோர் அந்த தேவர் பூஜையில வந்து குரு பூஜையில வந்து அவர் செங்கோட்டையன் அவர்கள், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கும் பொழுது அவருக்கு இன்னும் ட்ரிகர் ஆகுது. சரிங்க, அவர்கள்லாம் சேர்த்துக்கொள்ளணும்னு சொல்லிட்டு தான் நீங்க பிரஸ் மீட் கொடுத்தீங்க, அதுதான் கட்சி பொறுப்பு தான் நீக்கணும், கட்சியோட அடிப்படை தொண்டர் பொறுப்பு தான் நீக்கணும்னு சொல்லிட்டு நீக்கிட்டார். அதன் பிறகு அவர் எவ்வளவோ பாஜக டெல்லி தலைமை வந்து சந்திக்க முயன்றாரு. இங்க இருக்கிற தமிழக பாஜக தலைவர்கிட்டையும் பேசினாரு. ஸோ நம்மளை வந்து ஓபிஎஸ் அவர்களை வந்து பாஜக என்ன செய்ததோ அதை இப்ப செங்கோட்டையனை வைத்து செஞ்சிருக்கு. இப்போ ஓபிஎஸோட நிலைமை என்ன? ஆனா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஃபைட் பண்றாரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் பாத்தீங்கன்னா ஃபைட் பண்ணல. அவர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு வந்து கட்சியில ஆதரவாளர்கள் இல்லை, அதை தாண்டி வந்து சமுதாய செல்வாக்கும் இல்லை, அதை தாண்டி அவரோட ஏஜ் ரொம்ப அதிகம், அதனால வந்து அவரோட ஏஜ் குரூப் யாரும் இல்லை, அவரால் ஃபைட் பண்ண முடியல. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, என்னை வந்து யாருமே கண்டுக்கல, எனக்கு வந்து இன்னொரு டிஎம்கேக்கும் போக முடியாது, எனக்கு இன்னொரு ஆப்ஷன் வந்து தமிழக வெற்றி கழகம் இருக்கு, நான் அதுக்கு பின்னாடி போறேன், ஸோ அந்த கட்சியிலேருந்து உங்களை எப்படி தோக்கடிக்க பாருன்னு சொல்லிட்டு நான் அப்படிதான் பாக்குறேன். பாஜக அதுக்கு பின்னாடி இருக்குமா இல்லையா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருந்தாலும் வந்து அது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாம இருக்காது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து தெரியும் என்ன நடக்குது பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை இருந்திருந்தா எடப்பாடி பழனிசாமியே பாஜகவை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் ஹேண்டில் பண்ணுவார். அவர் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன நடக்குது.
கோபிச்செட்டிப்பாளையமே வந்து செங்கோட்டையன் அவர்களுடைய கோட்டை அப்படிங்கிற ஒரு நரேட் செட் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று வந்து திரு இபிஎஸ் வந்து ஒரே ஒரு மீட்டிங்ல வந்து அந்த கள சூழ்நிலையை மாத்திட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது.
சித்தரிய செங்கோட்டையன் கோட்டை அப்படின்னு தான் வந்து நேற்று நடந்த அந்த கூட்டத்துல மக்கள் திரளை நம்ம பார்க்கணும். ஒருவேளை செங்கோட்டையன் அவர்களுக்கு உண்மையாலுமே வந்து மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு இருக்கு அப்படின்னா வச்சுக்கோங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து உள்ளே நுழைஞ்சிருக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ளே, அந்த அளவுக்கு வந்து தங்களுடைய ஆதரவாளர்களை வச்சு மிரட்டி இருப்பாரு, இல்லை தடுத்து இருப்பார். அவர் போய் தைரியமா அவரோட கோட்டையிலே நின்றுட்டு இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்க வெற்றி பெற மாட்டீங்க, பாத்துக்கலாம் நீங்களா நானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா சொல்றாருன்னா, ஸோ கோபிச்செட்டிப்பாளையத்திலையும் வந்து அதிமுகவின் கை வந்து ஓங்கி இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மீட்டிங் அவசர அவசரமா ஏன் வச்சாங்கன்னா, இந்த மாதிரி வந்து கட்சியில இருந்து யாருமே இந்த மாதிரி குரல் கொடுக்க கூடாது, வெளியும் போகக்கூடாது, அப்படி போனா அவங்களுக்கு கதி தான். ஏன்னா அவர்கள்லாம் வந்து அதிமுக முகமா இருந்தாங்க, இரட்டை இலை சின்னத்தில் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார்கள். அப்படி ஒருத்தவங்க திடீர்னு இன்னொரு கட்சிக்கு போயிட்டு அந்த கட்சியை பத்தியே தப்பா பேசினா புனித ஆட்சி கொடுப்பேனா, அப்ப எம்ஜிஆர் புனித ஆட்சி கொடுக்கலாம்னு ஒரு கேள்வி வருது. புனித ஆட்சி கொடுப்பாங்கன்னா அப்ப செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து புனித ஆட்சி கொடுக்கலையா, அப்ப எங்க கூட இவ்வளவு நாள் இருந்தீங்களே நீங்க கொடுக்கலையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
இல்ல, அமைச்சராகவே இவர் இருந்திருக்காரு.
இல்ல அமைச்சரா இருந்திருக்காது.
அப்படின்னா புனித ஆட்சி இல்லையா?
புனித ஆட்சினா அப்ப இங்க புனித ஆட்சி கொடுக்கல, அங்க கொடுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம்னா, அதை தாண்டி என்னன்னா உங்க சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து பொதுச் செயலாளரா இருக்காரு, அந்த உங்க சமுதாயத்தை சார்ந்த ஒரு வந்து உங்களால தலைவரா ஏற்றுக்கொள்ள முடியல. நீங்க வந்து எம்ஜிஆர் தலைவரா பாத்தீங்க, செல்வி ஜெயலலிதா அவர்களை தலைவரா பாத்தீங்க, எடப்பாடி பழனிசாமி தலைவரா பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனா உங்களோட வயதில் குறைந்த ஒருவரை இப்ப தலைவரா ஏற்றுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு போறீங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமியை ஹேண்டில் பண்ண தெரியல, அவரை சமாளிக்க தெரியல. அவர் வந்து உங்களுக்கு ஈஸியா வந்து கட்சியை விட்டு, நீங்க என்னதான் வந்து 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும், நீங்க வந்து எம்ஜிஆரோட அமைச்சரவையில் இருந்தாலும், அதே போல செல்வி ஜெயலலிதா அவர்களோட அமைச்சரவையில் இருந்தாலும், கட்சி வந்து என் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு, எனக்கு எங்களுக்கு கீழே தான் நீ அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து ஒரு செய்தி சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
மேற்கு மண்டலத்தை பொறுத்தளவு கிட்டத்தட்ட 57 தொகுதியில வந்து 2021 தேர்தலில் வந்து 40 தொகுதி வந்து அதிமுக வந்து வெற்றியை கொடுத்திருக்கு. இப்ப நேற்று பிரச்சாரம் பண்ண திரு இபிஎஸ் அவர்கள் வந்து இந்த மேற்கு மண்டலத்தை வந்து முழுவதும் கைப்பற்றி தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. களம் யதார்த்தம் வந்து திரும்பி இருக்கிறதா நேற்றில்?
இல்லை, உங்களுக்கு 2019 வந்து ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது. அந்த நாடாளுமன்ற தேர்தல் இருந்தாலும் அதுல ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது. ஏன் அதுன்னு சொல்றேன்னா, ஏன்னா தமிழ்நாட்டுல ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் 50-55% கிட்ட வந்து எந்த ஒரு கட்சியுமே பெற்றதில்லை. ஆனா அந்த தேர்தலில் வந்து திமுக கூட்டணி கட்சிகள் வந்து பெற்றது. ஆனா 2021 தேர்தலில் பாத்தீங்கன்னா அப்படியே தலைகீழா மாறுச்சு. உங்களுக்கு வாக்குகள் பர்சன்டேஜே எல்லாருக்கும் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. என்ன அது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி 20% 19% தான் எடுக்கிறாங்க, ஆனா இதுல வந்து 34, 35% எடுக்கிறாங்களா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதே தான் இங்கேயும் இப்போ இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு பெரிய நாடாளுமன்ற தேர்தல் நின்னாங்க. கிட்டத்தட்ட எட்ஜில் வந்து ஒரு 10 தொகுதி கிட்ட அதிமுக கூட்டணி வந்து தோல்விற்று. அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம்.
ஆனா இந்த 2026 தேர்தலில் ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி. மக்களுக்கு வந்து ஒரு பெரிய கோபம் வந்து திமுக மேல இருக்கு. அதை வந்து அதிமுக மிகப்பெரிய அளவில் வந்து அறுவடை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப வரக்கூடிய சர்வேக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னா, திமுகவோட ஓட்டை வந்து விஜய் மிகப்பெரிய அளவில் பிரிக்க போறாருன்னு பேசப்படுது. என்ன விஷயம்னா, இது வரைக்கும் திமுகவோட வாக்கு, அதாவது திமுகவோட வாக்குகள் வந்து எப்படி போனா, மைனாரிட்டிஸ் ஓட்டு வந்து 100 ஓட்டு இருக்குன்னா அதுல 90 ஓட்டு வந்து திமுகவுக்கு தான் போகும். ஆனா இப்ப அப்படி இல்லை. இங்க பிளேயர்ஸ் நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. குறிப்பா வந்து விஜய் ஒரு புது பிளேயர். ஸோ விஜய்க்கு வந்து எல்லா செக்டார்ல இருந்தும் வந்து வாக்குகள் போகும். ஸோ அது வந்து திமுக கூட்டணியில இருந்து மிகப்பெரிய அளவில் போகுது. இப்போ வந்து திமுக கூட்டணியில தலித்துக்காக ரெப்ரசன்ட் பண்ணி வந்து விடுதலை சிறுத்தைகள் இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் வந்து தலித்தை ரெப்ரசன்ட் பண்ணிருக்கிறதால தலித் மக்கள் வந்து திமுக கூட்டணி போட்டிருந்தாங்க. ஆனா இந்த 5 ஆண்டுகள்ல வந்து தலித் மக்களுக்கும் அதே போல வட மாவட்டத்தில் இருக்கிற பட்டியலின சமூக மக்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளோ இல்ல திமுகவோ என்ன செஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. அதே போல சிறுபான்மை மக்களுக்கு வந்து திமுக என்ன செஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. இஸ்லாமியர்கள் இருக்கவங்க ஆக்சுவலா உச்சநீதிமன்றத்துல வந்து பெயில் கேட்டு வந்து அப்ளை பண்றாங்க சில இஸ்லாமிய சிறைவாசிகள், நீண்ட நாள் சிறைவாசிகள்.
நீண்ட நாள் சிறைவாசி
அதை எதிர்த்து வந்து மேல்முறையீடு செய்யும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து சமூகத்தில் பதற்றம் ஏற்படும், அவங்களாம் பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு மனு தாக்கல் செய்யறாங்க.
அரசியல் தாக்குதல் பண்ணது.
உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஓகேங்களா?
ஆமா,
இந்த மாதிரி வந்து இஸ்லாமியர்களும் மிகப்பெரிய அளவில் வந்து வெறுப்புல இருக்காங்க. இஸ்லாமிய தலைவர்கள் வந்து எல்லாமே கரப்ட். என்கிட்ட வந்து ஒரு இஸ்லாமிய பத்திரிகையாளர் தான் சொன்னார். இப்போ இஸ்லாமிய தலைவர்கள்லாம் அந்த பக்கம் இருக்காங்களா, இஸ்லாமியர்கள் மக்களோட ஓட்டு அந்த பக்கம் தானே போவோம் அப்படின்னு கேட்கும்போது, அப்படியெல்லாம் இல்லை இல்லையோ, இங்க இருக்கிற தலைவர்கள் எல்லாமே கரப்டு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து நாங்க காங்கிரஸ் திமுக கூட்டணி போட்டோம், ஆனா சட்டமன்ற தேர்தலுக்கு அப்படி போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ யதார்த்தம் வாக்கு பிரிக்கிறதாகட்டும், அந்த சோசியல் இன்ஜினியரிங் அந்த மாதிரியான விஷயங்கள்ல என்டிஏ கூட்டணி வந்து முன்னிலை வைக்குது. விஜய் வந்து வாக்குகளை பிரிப்பாரு, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா களம் வந்து அதிமுகவுக்கு சாதகமா இருக்கு. அதை வந்து அதிமுக இன்னும் வெளியில காட்டிக்கல. இப்போ எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் இறுதியில வந்து வேட்பாளர் வந்து அறிவிச்சிருவாங்க. அதன் பிறகு வந்து மிகப்பெரிய அளவில் தமிழக அரசியலில், தமிழக களத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்.
திரு இபிஎஸ் அவர்கள் வந்து இன்னொரு விஷயம் வந்து சொல்றாரு என்னன்னா, கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்து நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ். இந்த ஸ்ட்ராங்கான மெசேஜ் வந்து என்ன சொல்ல வருதுன்னா, ஸ்ட்ரெயிட்டா வந்து டிவிகேவுக்கு கொடுக்குற மெசேஜா?
ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, டிவிகே மற்றும் அதிமுக கூட்டணி, தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி வந்து இல்லைன்னா மிகப்பெரிய அளவில் லைக் விஜய் எதிர்ப்பை வந்து பேசுவாங்க அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வரைக்குமே வந்து அதிமுகவில் இருக்கிற தலைவர்கள் யாருமே விஜயோ தமிழக வெற்றி கழகத்தையோ எதிர்த்து பேசவே இல்லை.
ஆனா இனி வரும் நாட்களில் வந்து மிக தீவிரமாக அதை பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, உங்களுக்கு தெரியும், எங்க கட்சியிலேருந்து ஒருத்தவங்க நீக்கிறோம், நீங்க சேர்த்துக்கிறீங்க, இதெல்லாம் தாண்டி உங்க கூட கூட்டணி வச்சீங்கன்னா எங்களுக்கு மரியாதை இருக்காது. அந்த மாதிரி வந்து அதிமுக தலைவர்கள் வந்து ஃபீல் பண்றாங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் எடப்பாடி பழனிசாமி அவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றாருன்னா, செங்கோட்டையன் அவர்களை பத்தி எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். ஸோ அவரை வந்து பண பலமும் இல்லை, அதிகார பலமும் இல்லை, மக்கள் செல்வாக்கும் இல்லை. அதை தாண்டி வந்து இப்போ ஒரு ஒரு அமைச்சர் இருக்காரு, இல்லை ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காங்கன்னா அவரை சுற்றி வந்து ஒரு 10-15 எம்எல்ஏக்கள் இருப்பாங்க, இல்லை அவரை சுற்றி ஒரு 10-15 மாவட்ட செயலாளர்கள் அவருக்கு பின்னாடி பேக்கப் பண்ணுவாங்க. ஆனால் செங்கோட்டையன் அவர்களுக்கு அந்த மாதிரி யாருமே இல்லை. ஒரு கட்சியை விட்டு நீக்கிறாங்க. நீக்கும் பொழுது யாராவது ஒரே ஒரு ஆதரவு கூறலாச்சும் கட்சியிலேருந்து வந்ததா? வரவே இல்லை.
இல்லை,
நீங்க வந்து 70 வருஷம் 50 வருஷமா கட்சியில இருக்கீங்க, 50 வருஷமா ஒரு கட்சியில இருக்கீங்க, அந்த கட்சியை வந்து உங்க கண்ட்ரோல்ல இருக்கணும். நீங்க கட்சியை விட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு யாராவது ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் இல்லை ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உங்க பின்னாடி வந்தாங்களா? யாருமே வரல. ஏன்னா செங்கோட்டையன் அவர்களுக்கு இருக்கிற செல்வாக்கா தான். அந்த தைரியத்திலாம் எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி பேசினார். இன்னொரு விஷயமும் பார்க்கணும். நீங்க இது நாள் வரைக்கும் வந்து எந்த சின்னத்துல போட்டிட்டு வெற்றி பெற்றீங்க? இரட்டை இலை.
இல்லை,
அடுத்த முறை வந்து அந்த இரட்டை இலை சின்னத்துல வந்து போட்டியிட போவார். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பொழுதுமே வந்து செங்கோட்டையனுக்கு ரெட்டை இலை சின்னத்துல தான் குத்த போவாங்க. ஸோ இதையும் வந்து யார் என்னன்னு சொல்லிட்டு ரெட்டை இலை சின்னத்துல தான் குத்திட்டு வருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு செங்கோட்டையன் பலம் வந்து அங்க தெரிஞ்சுதான் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்றாரு. அதை தாண்டி அங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா தேர்தலையும் கொங்கு வந்து அவங்களோட அவங்க ஸ்ட்ராங் பெல்ட். அது அங்க இருக்கவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து சமூக ரீதியாக வந்து ஒன்னா இருப்பாங்கன்னு நம்ம உங்களுக்கு தெரியும், அதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அப்ப அவங்க எப்படி பார்ப்பாங்க, ஸ்டாலின் விஜய் அவர்களை வந்து முதல்வர் ஆக்கணுமா, எடப்பாடி பழனிசாமி நான் முதல்வர் ஆக்கணும்னா அவங்க யாரை சூஸ் பண்ணுவாங்க?
ஆப்வியஸ்லி இவங்க தான்.
ஆப்வியஸா எடப்பாடி பழனிசாமி தான். அப்புறம் வந்து எடப்பாடி முதலமைச்சராக நான் யாருக்கு வாக்களிக்கணும்னா இரட்டை இலை சின்னத்துக்கு தான் வாக்களிக்கணும். அப்போ இயல்பா நான் வந்து அவங்களுக்கு வாக்களிச்சுட்டு போயிடுவேன். அப்போ செங்கோட்டையன் வந்து எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஃபைட் பண்ணலாம், நெக் டு நெக் வரலாம், மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெற முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம எலெக்ஷன் நெருங்க நெருங்க அது தெரியும், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
திரு இபிஎஸ் அவர்கள் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறார். என்னன்னா, திமுகவினுடைய அதிகார மையங்கள் 4 அப்படின்னு சொல்றாரு. இது வரைக்கும் வந்து 3 தான் சொல்லியிருந்தார், திடீர்னு 4 சொல்வதற்கு காரணம் என்ன? யார் அந்த அதிகார மையங்கள்?
இல்லை, அது என்னன்னா உங்களுக்கு 2006 2011 வந்து கண்டிப்பா நீங்க மீடியா ஃபீல்ட்ல இருந்திருப்பீங்க. அப்போ கலைஞரோட குடும்பம் மிகப்பெரிய அளவில் தமிழக அரசியல் இருந்து ஆதிக்கம் செலுத்துது. ரியல் எஸ்டேட்டு, சினிமா, அதே போல அரசியல்லையும் சரி, அதிகாரத்திலையும், அதே பிஸ்னஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோட அந்த குடும்பம் வந்து மிகப்பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்தியது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சவுத் சைடில் அழகிரி வந்து போட்டு உடச்சிட்டு இருப்பார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் அவருடைய நண்பர்களை வச்சு அடுத்த தலைவர் ஸ்டாலின் தான், ஸ்டாலின் தான் திமுகவோட அடுத்த வாரிசுன்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. இன்னொரு பக்கம் தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் டெல்லியில வந்து பெரிய பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
இப்படிலாம் இருந்தது அந்த காலகட்டத்தில் திமுக. இப்போ அதோட அப்ப 2011 வந்து திமுக எந்த நிலைக்கு போச்சு உங்களுக்கு தெரியும். அதோட தொடர்ச்சி தான் இப்போ நடக்கிறதா நான் பார்க்குறேன். அதோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் தான் இப்போ 2021ல இருந்து 26ல நடக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து அவங்க மகனை இறக்கி விட்டுருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க மருமகன், ஒரு பக்கம் வந்து ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க, துர்கா ஸ்டாலின் அவர்களும் இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு பவர் சென்டர். ஏன்னா உதயநிதி அவர்களுக்கும் சபரீசன் அவர்களுக்கும் வந்து ஏழாம் பொருத்தம், ரெண்டு பேருக்கும் ஆவே ஆகாது. வெளியில என்னாலும் சிரிச்சு பேசிக்கிட்டாலும் ஸோ உதயநிதிக்குன்ற ஒரு வட்டாரம் இருக்கு. அவங்க என்னன்னா அடுத்தது வந்து உதயநிதி தான் தலைவர். ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு எப்படி என்டிஆர் கட்சியை வந்து தெலுங்கு தேசத்தை வந்து கைப்பற்றினாரோ அந்த மாதிரி வந்து நம்ம அந்த கட்சியை வந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சபரீசன் பிளான் போட்டுருக்காரு. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த கட்சியில வந்து பல பவர் சென்டர் இருக்கு. அதே போல யாரு வந்து அடுத்தது ஸ்டாலின் அடுத்தது யார் ஆட்சி பிடிப்பாங்க? ஏன்னா இன்னொரு பக்கம் வந்து கனிமொழி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, அடுத்த தலைவரா நம்ம ஆகணும். ஏன்னா நாமளும் வந்து கலைஞர் அவர்களோட மகன் தான். அது யார் ஆரம்பிச்ச கட்சின்னா அண்ணா ஆரம்பிச்ச கட்சி. இப்போ அன்புமணி ராமதாஸ் பாமகல வந்து வர்றாருன்னா அதுல ஒரு காரணம் இருக்குது, அவங்க அப்பா ஆரம்பிச்ச கட்சின்னு. இன்னொரு பக்கம் நம்ம அவங்க பிரேமலதா விஜயகாந்த்னா அவங்க ஹஸ்பண்டோட கட்சி அது. துரை வைகோ வர்றாருன்னா அவங்க அப்பா ஆரம்பிச்ச கட்சி.
அப்ப ஆரம்பிச்சு
ஆனா திமுக அப்படி இல்லை, அண்ணா ஆரம்பிச்ச கட்சி அது. அண்ணா ஆரம்பிச்ச கட்சியில அண்ணா இருக்கலாம், அவங்க பையன் இருக்கலாம், நீங்க வாரிசு அரசுன்னு சொல்லலாம். ஆனா திமுகவுல இருந்து திமுகவை ஆரம்பிச்சது அண்ணா, அண்ணா கிட்ட இருந்து கலைஞர் வந்தார். கலைஞர் வந்து அது இன்னொருத்தவங்ககிட்ட போனா வச்சுங்க, அது ஜனநாயக கட்சி, திமுகன்ற கட்சி ஒரு ஜனநாயக கட்சி நம்ம சொல்லலாம். ஆனா திமுக வந்து இந்த கட்சியை வந்து ஒரு பிசினஸ் மாதிரி நடத்துறாங்க. ஸோ அதோட எதிரொலி தான் இந்த பவர் சென்டர்ஸ். ஒரு மல்டி பவர் சென்டர்ஸ் இருக்கும்போது ஒரு முடிவை வந்து உங்களால சுயமா எடுக்க முடியாது. தான் தோன்றித்தனமாக ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்று செய்வாங்க. அதுதான் இந்த ஆட்சி காலத்துல நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுதான் நம்ம திமுகலையும் பார்க்குறோம், எடப்பாடி பழனிசாமி அதுதான் சொல்றோம்.
அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட 7 மாதங்கள் ஆகிறது. கூட்டணிக்கு வந்து புதிய கட்சிகள் வரும், பெரிய கட்சிகள் வரும்னு சொல்லிட்டு இருக்கும்போது கூட்டணியிலிருந்து இது வரைக்கும் புதிய கட்சி வந்து ஏறும் வரவில்லை. இன்னொன்னு கட்சியில இருந்து சில பேர் போறாங்க. இதனால் பாதிப்பு இருக்கா?
இல்ல ஒரு நிறுவனம், ஒரு தனிநபர் வந்து பெரியதா இல்ல வந்து ஒரு நிறுவனம் பெரியதான்னு பாத்தீங்கன்னா ஒரு நிறுவனம் தான் பெரியது.
நிறுவனம் தான்
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் போனாரு, அதிமுக கட்சி சரிஞ்சு போச்சா என்ன? அதே போல நிறைய பேர் போனாங்க, ஒரு திமுக கூட போனாங்க. ஸோ அதனால அதிமுக சந்திருச்சா என்ன? ஸோ இல்லை. ஸோ இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, ஸோ ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, அதிமுக அதே போல பாமகவை நேச்சுரல் கூட்டணின்னு சொல்லுவாங்க. பாஜக கூட வந்து எடப்பாடி பழனிசாமி தெரியாமலாம் கூட்டி வைக்கல. சிறுபான்மை மக்களோட வாக்குகள் அவங்களுக்கு வரல. ஸோ அப்ப இருக்கிற பாஜக கூட ஒரு 4% வாக்குகள் இருக்கு, அதை நம்ம தக்க வைக்கணும். ஏற்கனவே வந்து கொங்கு மண்டலத்துல வந்து பாஜக கொஞ்சம் ஓரளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ஸ்ட்ராங்கா.
தென்பகுதியில கன்னியாகுமரி திருநெல்வேலியும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதை நம்ம வந்து சஸ்டைன் பண்ணணும். அதுக்கு நம்ம பாஜக வேணாம்னு சொல்லிட்டு தான் பண்ணாரு. மற்ற ஸ்டேட்ல இருக்கிற மாதிரிலாம் வந்து அப்படியே நம்ம கட்சியை வந்து மூழ்க விட மாட்டாரு எடப்பாடி பழனிசாமின்னு தான் நினைக்கிறேன். அதே போல அவருக்கு பர்சனலா வந்து பாஜக பிடிக்காது. ஓகேங்க, வேற வழி இல்லாம ஒரு கூட்டணி தேர்தலுக்காக வச்சு கூட்டணி. அவரே சொன்னார்ல, தேர்தலுக்கான கூட்டணி அப்படின்னு தான் சொல்லுவார்.
தேர்தல் கூட்டணி தான்,
கொள்கை வேற, கூட்டணி வேற, இது தேர்தலுக்கான கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லிருக்காரு.
கூட்டணி வேற.
இது வந்து அடிமட்டத்துல எங்கெங்க ஒர்க் ஆகுமோ அங்கெல்லாம் ஒர்க் ஆகும், எங்கெங்க பாஜக பாலிடிக்ஸ் அங்க எடுப்பாங்களோ அங்க எடுப்பாங்க, எங்க வேணாலும் அங்க நிறுத்துருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
திரு இபிஎஸ் அவர்கள் வந்து நேற்று பேசும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பதிவு பண்றாரு. விவசாயிகள் வந்து நடத்தின அந்த கூட்டத்துல வந்து அம்மாவுடைய போட்டோ இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சுதான் வந்து அவர் வெளியே போனதா சொன்னாரு. ஆனா வந்து இப்ப யாருடைய போட்டோ வச்சு அவர் எலெக்ஷன்ல நிக்க போறாரு, யாரை எதிர்த்து நிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லும்போது திரு செங்கோட்டையனுடைய அஜெண்டா வேற என்னவா இருந்திருக்கு? ஏன் வந்து செங்கோட்டையன் வந்து இபிஎஸ் மேல இருக்கிறது அந்த சீனியாரிட்டி மட்டும்தானே, வேற என்ன காரணம்?
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி தொடக்கத்துல வந்து அவர் பாஜக பேச்சுக்கிறது தான் பேசினாரு. அதன் பிறகு வந்து பாஜக தலைவர்களே நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா செங்கோட்டையனை சேர்த்துக்கன்னு சொன்னாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி வந்து அதுக்கு ஒத்து வரல. ஒன்ஸ் வந்து என்னை மீறி போயிட்டீங்கன்னா போனதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்துட்டாரு. அதை தாண்டி இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, செங்கோட்டையன் அவர்கள் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதிவிட்டு கட்சிக்கு வருவாரு அப்படின்லாம் வந்து சொன்னாங்க, அப்படின்னு வருவாருலாம் சொன்னாங்க. அப்படி வரும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அது வந்து இடம் கொடுக்கல. ஏன்னா இன்னைக்கு செங்கோட்டையன் பண்றாரு, நாளைக்கு வந்து கட்சியில இருக்கும் இன்னொருத்தவங்க பண்ணுவாங்க, அதுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்கக்கூடாது. சரி, ஜெயலலிதா அவர்களை வந்து இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க? எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கட்சியில வந்து தூக்கி அடாசுவாங்க. சார், அது வந்து சரி, செல்வி ஜெயலலிதாக்கு அது பொறுத்ததுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் பொருந்தக்கூடாது? அது இவர் வந்து கட்சி சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த இடத்த நம்ம அடைய முடியாது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவு வந்து சரியான முடிவு. என்னை பொறுத்த வரைக்கும் இதை நான் எப்படி பார்க்கறேன்னா, சரி, இப்போ கட்சியில வந்து நாளைக்கு நம்மளை யாரும் ஓவர்டேக் பண்ணக்கூடாது, இந்த இடம் நம்மளுக்கானது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எப்படி சொல்லிட்டு தன்னை வந்து சஸ்டெயின் பண்ணிக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி.
நன்றி.